It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cook with comali season ஃபைவோட updates வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபர்ஸ்ட் எபிசோடில் வந்து பேரிங் வந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து ஒன் ஆஃப் the பேராக வந்து பார்த்தீங்கன்னா pugazh அண்ட் VTv Ganesh ரெண்டு பேருமே அல்டிமேட்டான ஒரு செம ஃபன்னான ஒரு பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேராக வந்து ஆயிருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ளே வந்த உடனே சரி VTV Ganesh ஐ நம்ம ஜ ஜஸ்ட் வந்து பேசி அவர் ஃபன் ஃபன் சைடு தான் வந்து பார்த்துருக்கோம். சரி எப்படி குக் பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மைண்ட்லேயும் வந்து இருந்தது. ஸோ அதுக்கு வந்து அவர் சொன்ன ஒரு கதை வந்து பார்த்திங்கன்னா செம ஃபன்னாக இருந்தது. ஸோ அந்த கதை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, சரி உங்களுக்கு எப்போ வந்து குக்கிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆயிருக்கு, இன்ட்ரெஸ்ட் வந்தது, உங்களுக்கு உண்மையிலே குக் பண்ண தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ வந்து அவர் கதை கதை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் வந்து நான் வளர்ந்தேன். அப்போ தனியாக வளர்க்கும் போது வளரும் போது வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு டாக் வந்து இருந்தது. ஸோ அந்த ரெண்டு டாகை வந்து டாக்டர் வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, கொஞ்சம் நல்லா சாப்பாடு போடுங்க, ரொம்ப வீக்காக இருக்குது டாகு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, பக்கத்தில் பாய் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். ஸோ நான் அவர்கிட்ட வந்து வாரம் ரெண்டு டைம் வந்து மட்டன் வந்து போட்டுருங்க பாய் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். ஸோ வாரம் ரெண்டு நாள் ஆனால் வந்து மட்டன் வந்து வந்துடும். மட்டன் வந்த உடனே வந்து அந்த எலும்பு எல்லாத்தையும் வந்து நான் போட்டு சால்ட்டு போட மாட்டேன், பட் மற்றதெல்லாம் வந்து மஞ்சள் எல்லாமே வந்து போட்டு லைட்டாக ரைஸை போட்டு நான் டாக் வந்து வச்சுருவேன். ஸோ அந்த டாக் ரெண்டுமே வந்து புசு புசுன்னு பத்து மாதத்தில் செமையாக வந்து வளர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். சரி இதுக்கும் நீங்கள் சமைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கும்போது தான் வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி திடீர்னு வந்து ஒரு பேக் டு பேக் வந்து ஒரு நாள் வந்து ரெண்டு நாயுமே வந்து இறந்து போச்சு. ஒரு நாய் ஃபர்ஸ்ட் நாய் வந்து இறந்தது, அடுத்த நாள் அடுத்த நாயும் வந்து இறந்து போச்சு. அப்போது வந்து எனக்கு வருத்தமாக போயிடுச்சு. சரி அப்படின்னு இருக்கும்போது வந்து சரி நாய் போயிடுச்சு, நாய் போனாலும் வந்து அதை வந்து அடக்கம் பண்ணி அதெல்லாம் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நாயே போயிடுச்சு. ஆனால் அந்த மட்டன் வர்றது மட்டும் வந்து ஸ்டாப் ஆகலை. ஏன்னா பாய்க்கு தெரியாதுல்ல நாய் வந்து ரெண்டும் இறந்துருச்சுன்னு. ஸோ அதனால் பாய் வந்து மட்டன் அமுச்சிட்டே இருந்தார். சரி மட்டன் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து நாய்க்கு பண்ணுற மாதிரி வந்து அந்த மட்டனை போட்டு எல்லாமே போட்டு, இப்போது முன்னெல்லாம் வந்து மசாலா போட மாட்டேன், இப்போ வந்து உப்பும் வந்து ஆட் பண்ணிவிட்டு மசாலா தனியாக பொடி எல்லாத்தையும் வந்து போட்டு நான் வந்து செஞ்சேன். அப்போது வந்து டக்குன்னு பக்கத்து வீட்டு மாமி வந்து, கணேசா என்னப்பா வாசனை சூப்பராக வருது அப்படின்னு சொல்லி வந்து மாமி வந்து கூப்பிட்டாங்க. என்ன பிரியாணி வாசனை வருது அப்படின்னு சொல்லி. சரி மாமி கேட்குறாங்களேன்னு சொல்லி நான் கொடுத்தேன். மாமி வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓ ஓகே, அப்போ நம்ம செஞ்சது செம ஹிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இது ஒரு ஃபன்னான ஒரு கதையை வந்து சொன்னார். ஸோ அவர் செம சிரிப்பாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, சரி உங்களுக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணுவீங்க, பயங்கர கோவமாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சூடு எடுத்து வச்சுருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல pugazh வந்து ஷாக்கானது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு காம்போ வந்து செம்ம ஃபன்னான ஒரு காம்போவாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ VTv Ganesh வேறு லெவல் அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ எத்தனை பேருக்கு அந்த ஒரு கதை செம்ம ஃபன்னாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அஸ். பை.